I will lift up my eyes to the hills. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். செப்டம்பர் மாதம் நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் மேல் நம்பிக்கையாயிருங்கள். தேவன் மேல், have confidence on God. தேவன் மேல் நம்பிக்கையாய் இருங்கள். ஹாவ், பக்கத்தில் பசங்க, தேவன் மேல் நம்பிக்கையாயிருங்க. இந்த மாதம் முழுவதும் சொல்லுங்க, have confidence on God. September மாதம் முழுவதும் நீங்கள் நம்பிக்கையாய் இருங்கள். அந்த வார்த்தையை மறக்கவே கூடாது. இன்றைக்கி இந்த மாதம் கர்த்தர் நம்ம கொடுத்த வார்த்தை, ஆண்டவரே தேவன் மேல நான் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரையிலும் எது நடந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நான் உண்மையில் நம்பிக்கையாக இருப்பேன், உண்மையில் நம்பிக்கையாக இருப்பேன். ஹல்லேலூயா. தோல்வி வருதா உண்மையில் நம்பிக்கையாக இருப்பான் ஆண்டவரே. ஹல்லேலூயா. வேலை கிடைக்கல இல்லை உண்மையில் நம்பிக்கையாக இருப்பான். பிஸ்னஸ் கிடைக்கல இல்லை ஆண்டவர் மேலே நான் நம்பிக்கை. உங்களுக்கு எது நடந்த தோல்வியே வந்தாலும் கூட என்ன செய்ய வேண்டும்? நம்பிக்கையாக இருப்பேன், நம்பிக்கையாக இருப்பேன், நம்பிக்கையாக இருப்பேன் சொல்லிக்கிட்டே இருக்கணும். எத்தனை முறை சொல்லி எனக்கு தெரியாது. 30 முறை சொல்லுவீங்களோ, 300 முறை சொல்லுவீங்களோ, 3000 முறை சொல்லுவீங்களோ, 30,000 முறை சொல்லுவீங்களோ தெரியாது. ஆனால் என்ன சொல்லிக்கணும்? என் மேல் நம்பிக்கையாக இருப்பேன்.